நல்ல ஹெல்த்தியான இனிப்பான சுவையான ராகி இடியாப்பம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாமா? Hi, welcome back to my channel. என்னோடய ஸ்டைலில் ராகி இடியாப்பம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். ராகி மாவு, கேழ்வரகு மாவு, ஆரிய மாவு, இந்த மாதிரி எல்லாம் அதுக்கு பேர் உண்டு. இதுக்கு நான் தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறேன். நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி ஊற்றி கலந்து அந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தொளிச்சு எடுத்துக்கிறேன். தொளிச்சு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா சூடாக இருக்குது, வேணும்னா கரண்டி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கணுங்க, அதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. இப்போது சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிட்டேன். ஆனால் இதை வந்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இதுக்கப்புறம் பிசையணும். நல்லா அஞ்சு நிமிஷம் பிசைஞ்சிட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்டீமர் எடுத்திருக்கேன். இதில் நான் அந்த மாதிரி துணி போட்டுட்டு இந்த மாதிரி இடியப்பம் வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு. மாவு ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிடும். அதே மாதிரி ஒன்று மேலே ஒன்று பிழியக்கூடாது, கேப் இருக்கிற இடத்துல மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி கொதித்த உடனே இதை நான் வச்சு மூடிடுறேன். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். நார்மல் இடியப்பத்தை விட இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ஹெல்த்தியானதாக இருக்கும். இப்போது பாரு, இந்த மாதிரி எடுத்து இப்படி உருட்டி பார்த்தா உருட்டணும், மாவு ஒட்டக்கூடாது, வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இது லேசாக ஆறினோன்னே, ரொம்ப சூடாக இருக்கிறப்ப ஒதுக்கக்கூடாது. கொஞ்சம் வாமாக இருக்கும்போது எல்லாத்தையும் பிச்சு பிச்சு உதுத்து இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போது அதுக்கு தேவையான அளவு தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். நான் இதுக்கு சீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம், ஏலக்காய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து இதில் கொஞ்சம் சேர்க்குறேன். அது கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி உரு உருக்காத நெய் சேர்க்குறேன். நீங்கள் இடியப்பம் ஆறிடுச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் நெய்யை உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. ராகி மாவில் அந்த காலத்து குழந்தைங்க சாப்பிட்றதில்ல, இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு ரொம்ப நல்லது, எலும்புகளுக்கெல்லாம். இப்போது ரெடி ஆயிருச்சு. நான் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இப்போது இந்த இடியப்பம் ரெடி ஆயிருச்சு. இதை செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.